கிருஷ்ணகிரி அருகே உள்ள பூசாரிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் எருதுவிடும் விழாவில் முன்னூற்று ஐம்பது எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிரங்கள் தேரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எருதுவிடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள பூசாரிப்பட்டி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எட்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எருக்கள் மட்டுமின்றி தர்மபுரி, வேலூர், திருவண்ணாமலை மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளுக்கு முதல் பரிசாக ஒன்று லட்சமும், இரண்டாம் பரிசாக எண்பது ஆயிரமும், மூன்றாம் பரிசாக அறுபது ஆயிரம் என மொத்தம் நூற்று ஒன்று பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டு களித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் நாயக்கர் சரவணன், ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா வெங்கடேசன், ஊர் கவுண்டர்கள் முருகேசன் வேல்முருகன், துணைத் தலைவர் நாராயணகுமார், மந்திரி கவுண்டர்கள் ரமேஷ்குமார், ஹரிநாராயணன் உள்ளிட்ட கிராம மக்களும் சிறப்பாக செய்து இருந்தனர்.
Very good. இருபத்தி ஏழு நம்பர்களே. மேல்பட்டி கருப்பு சிங்கம். ஏ ராமனா, அண்ணா வாங்க. சீக்கிரம் ராமன், டிஃபன் ராமன். Left, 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 left. Right.